சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகானாங்க. ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. நமச்சிவாய திருநீலகண்டம். காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் இருந்துட்டால் மட்டும் நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் இதெல்லாம் வந்துடும்னு நினைக்கிறது ரொம்ப தவறான விஷயங்க. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்ம கூட பக்கபலமாக நல்ல மனிதர்கள் இருக்கணும். சொந்த பந்தங்கள் நம்ம கூட இருக்கணுங்க. அது இல்லாத காசு பணம் இதெல்லாம் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் கடைசி காலம் எப்படி இருக்குன்னு ஒரு வினாடி யோசித்தா போதுங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை தான். ஆனால் இது எல்லாமே நிதர்சனமானது நமக்கு உண்மைன்னு கிடையாதுங்க. மனிதர்கள் தான் நிதர்சனமான உண்மைகள்ங்க. இது எல்லாம் இருந்தாலும் நமக்கு தக்க சமயத்தில் உதவி செய்யக்கூடியது மனிதர்கள் தாங்க. அதுலேயும் சொந்த பந்தங்கள் தாங்க. அதனால் இதுக்கெல்லாம் பணம் சொத்து சுகத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் தரது தவறில்ல. அதையும் விடுத்து சொந்த பந்தம் மனிதர்கள் நல்ல மனிதர்களுக்கு முக்கியத்துவம் தரது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நம்ம இது பின்னாடியே ஓடி ஓடி நம்ம வாழ்க்கையை முடிக்கிற தருவாயில் நல்ல மனிதர்கள் நம்ம பக்கத்தில் இல்லாதனால எவ்வளோ அசௌகரியங்களை நம்ம அனுபவிக்கிறோன்னு அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தாங்க தெரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல உடம்புல தெம்பு இருக்கும்போது நல்லா சம்பாரித்து சொத்து சுகம் எல்லாம் சம்பாதிக்கும் போதே நல்ல மனிதர்களை நம்ம கூட சேர்த்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், நம்மளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி காலம் நமக்கு முதுமையில் இளமையில் இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய அந்த உதவி தான் நமக்கு சிறப்பாக இருக்குங்க. இளமையில் இருக்கிறவங்கள முதுமையில் இருக்கிறவங்களும் நமக்கு உதவி செய்வாங்க. அதுக்கு பணம் காசை விட நல்ல மனிதர்களை சம்பாரித்து வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன்.